அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமோ. இந்த எபிசோடில் உத்ராட்சத்தை பற்றி தான் சொல்கிறேன். அவசியம் ஒவ்வொரு நபரும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், எல்லோரும் அவசியம் உத்ராட்சம் அணிங்க. ஏன் உத்ராட்சம் அணிய சொல்கிறேன் அப்படின்னா, இது சிவனுடைய கண்ணுன்னு சொல்கிறீங்க, ஆனால் சிவனை நல்லா வணங்குறீங்க, ஆனால் உத்ராட்சம் மட்டும் ஏன் வந்து நீங்கள் அணிவதில்லை? உத்ராட்சம் அணிஞ்சால் உங்களை நோய் நொடியிலிருந்து காக்கும், பில்லி சூனியத்திலிருந்து காக்கும். உங்களுக்கு பண பிரச்சனையாங்க, உங்களுக்கு மன பிரச்சனையாங்க, எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் விடிவெள்ளி அமையும். இந்த உத்ராட்சை உங்கள் கழுத்தில் வந்து அழகாக இருந்துச்சு அப்படின்னா பயங்கர வைப்ரேட் ஆகும். நீ எங்கே போனாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து பயங்கரமாக அலையிறீங்க, மன உளைச்சோட வேலை செய்கிறீங்க, நீங்கள் எதை தான் தேவைன்னு கேட்குறீங்க, எல்லாத்தையும் கிரகிச்சு உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஆனால் நல்லது மட்டும்தான் செய்யும், கெட்டது செய்யாது. இந்த உத்ராட்சை வந்து அவ்வளோ வேலை செய்யுங்க. உடலில் இருக்கிற பிணியை போக்கும். உடலில் என்ன நோயினே தெரியல, நான் டாக்டர்களை போனேன், குணப்படுத்தவே முடியல. அது கேன்சர் ஆகட்டும், அது டிபி ஆகட்டும், அது டயபிட்டிஸ் ஆகட்டும், அது சர்க்கரை வியாதி ஆகட்டும், இன்னைக்கு தாங்க 108 வியாதி. இது உங்கள் உடம்புல இருந்துச்சுன்னா நீங்கள் அவசியம் இந்த உத்ராட்சத்தை வந்து அணியுங்க. இதை அணிஞ்சு பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க. இதை பற்றி இன்னும் நிறைய சொல்கிறேன். இது மருத்துவ குணம் உள்ளது, இது யாருக்கு தெரியாதுங்க. இது வந்து அவ்வளோ வேலை செய்யும். அவசியம் இது 108 டைம் நல்லா ஜெபம் பண்ணி பௌர்ணமி டைமில் இந்த உத்ராட்சத்தை எடுங்க, பாலில் போடுங்க. பாலில் போட்டுட்டு வில்வம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வில்வத்தை பிரிச்சுங்க. 108 டைமு அர்ச்சனை பண்ணுங்க. பழம்லாம் வச்சு படைச்சிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்து கழுத்தில் போட்டுங்க. எந்த எக்காரணத்தை கொண்டும் இந்த உத்ராட்சத்தை வந்து கழட்டவே கூடாது. இது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. சூனியம் பண்ணாது, காற்று கருப்பு அண்டாது, எல்லாமேங்க. வேற எதுவுமே சொல்ல முடியாதுங்க. இதில் வந்து இதெல்லாம் 108 1008லாம் சொல்லக்கூடாது. இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் வந்து நான் சாமியை பார்க்கணும், நான் வந்து முக்தி அடையணும், நான் நாணத்தை பார்க்கணும், நான் நாணத்தை கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உத்ராட்சத்தோடு இருங்க. எங்கு சென்றாலும் நீங்கள் எப்படியாப்பட்ட ஆளாக இருங்க. நான் வந்து இந்த ஊருக்கு நான் தான் தலைவர், இந்த நாட்டுக்கு நான் தான் முதலமைச்சர், இந்த ஏரியாவுக்கு நான் தான் கலெக்டரு, யார் யாருக்கிட்டங்க இந்த உத்ராட்சம் வந்து அவ்வளோ வேலை செய்யுங்க. இது வந்து ஏன்னா இது மறைக்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணாங்க, சிவனுடைய அடியார் மட்டும்தான் உத்ராட்சை அணியணும் அப்படின்னு மாதிரி ஒரு கணக்கு இருக்கும், ஐயர் மட்டும்தான் உத்ராட்சை போடணும்னு ஒரு இருக்கும். அப்படி இல்லைங்க. ஏன்னா ஒரு பொருள் வந்து வேல்யூ தெரியாது இல்லையா, அதனால தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து தவறாக சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் அணிஞ்சிங்கன்னா இது தப்பு அப்படின்னு. எதுவும் தப்பு இல்லைங்க. நம்முடைய அப்பா நம்மை படைத்த கடவுள் நம்முடன் இருக்க வேண்டும் அல்லவா? நீங்கள் கும்பிடும் போதுமாகட்டும், நீங்கள் உறங்கும் போதுமாகட்டும், நீங்கள் எந்த வேலையினா செய்யுங்க, உத்ராட்சத்தோடு இருங்க. ஏன்னா ஒவ்வொரு கழுத்துலையும் உத்ராட்சம் இருக்கணும். இது பிரபஞ்சத்தை ஆட்கொள்ளும் ஒரு மகா சக்தி வாய்ந்த ஒரு உத்ராட்சம். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு எல்லாமேங்க. இந்த பஞ்சபூதத்தை வந்து அப்படியே கிரகிச்சு உங்கள் உடல்ல இருக்கிற வந்து சக்தியை வந்து வைப்ரேட் ஆகும். காந்த சக்தி வேணுமா தரும், பணசக்தி வேணுமா தரும், வேலை வேணுமா தரும், நோய் உங்களை வந்து விடுபட வேணுமா பக்காவாக வேலை செய்யுது. இது அவசியம் ஒவ்வொரு நபரும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இதுக்கு எந்த வரமுறையும் இல்லை. என்ன வரமுறை? 108 டைம். ஏன்னா அது உயிர் கொடுக்கணும் இல்லையா? எந்த ஒரு பொருளும் வைப்ரேஷனோடு இருக்கணும். அந்த வைப்ரேஷன் எப்படி வரும்? நீங்கள் சொல்கிற மந்திரம் தான், எந்த மந்திரம் இல்லைங்க. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், ஓம் நமச்சிவாயா அப்படின்னு அந்த உத்ராட்சத்தை வச்சுட்டு பில்வத்தை எடுத்து அவர் மேலே அர்ச்சனை பண்ணுங்க. அவ்வளோ வேலை செய்யுங்க. நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். வேலை வேணுமா கிடைக்கும். நல்லா படிக்கணுமா நல்லா படிப்பீங்க. அதேமாதிரி வந்து நல்லா பணம் சம்பாதிக்கணுமா நிறைய சம்பாதிப்பீங்க. இதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இது உத்ராட்சம் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு, அப்படிலாம் ஒரு வரமுறையே இல்லைங்க. இந்த உத்ராட்சம் உங்கள் உடம்பில் இருக்கும்போது பஞ்சபூத சக்தி உங்களை ஆட்கொண்டு இருக்கும். நீங்கள் எந்த மந்திரம் சொன்னாலும் பலிக்கும். நீ எதை கேட்டாலும் கொடுக்கும். வேற என்னங்க சொல்லிட்டோம்? இந்த உத்ராட்சத்துக்கு அவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் முக்கியமாக சிவனுடைய கண், பயபக்தியோடு இருங்க, மனசாட்சியோடு இருங்க, நல்ல நாணத்தோடு இருங்க. உங்களுக்கு என்ன வேணும்? நாணம் வேணுமா? புத்தி வேணுமா? அறிவு வேணுமா? அதுதாங்க எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது சிவனுடைய மந்திரம், சிவனுடைய முக்கியமான ஒரு பொருள். இந்த பொருளை நீங்கள் அணிங்க, வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமாக இருக்கணும் தான் இந்த எபிசோடு போடுறேன். தயவு செய்து நீங்கள் மட்டுமே பார்த்துட்டு நீங்கள் மட்டுமே அனுபவிப்பாதீங்க. அவசியம் அனைவரும் இதை தெரிஞ்சுக்கணும், அனைவரும் இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் ஃபோன் செய்யுங்க. விடைபெறுகிறேன்.